ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் நம்மளுக்கு வந்து பிடிச்சதெல்லாம் நம்மளுக்கு வந்து வீட்டில் வாங்கி கொடுப்பாங்களோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். நம்ம கேட்கறதுக்கே கொஞ்சம் பயப்படுவோம் நம்ம வீட்டில். ஆனால் வந்து நம்மளோட பசங்க வந்து நம்ம என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஒரு ஆசை இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து என் பொண்ணுக்கும் சரி என் பையனுக்கும் சரி, அவங்க கேட்குறது எதுவாக இருந்தாலும் என்கிட்ட அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம். அந்த மாதிரி தான் வந்து என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். கூட வந்து எனக்கும் ஒன்று வாங்கியிருக்கோம். அது என்னென்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த டால் தான் நம்ம பார்க்க போகிறோம். அவளுக்கு வந்து ரொம்ப நாளாக ஆசை இந்த ஒரு பெரிய டால் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. அதோட ஹேர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரௌன் கலரில், அதோட பேண்டே அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. அந்த ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஒரு சின்ன குட்டி பாப்பாவுக்கு ட்ரெஸ் போட்டு விட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு. அது வந்து நம்ம வந்து அந்த ஃபோன் மாதிரி ஒன்று கையில் வச்சுட்டு பார்த்தீங்களா, அந்த ஃபோனை வந்து நம்ம தூக்கி விட்டோம்னா அது வந்து லை சூப்பராக வந்து ஓடி போகும். ரெண்டாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட்பேக் தான். இந்த ஹேண்ட்பேக் வந்து எனக்கு வந்து இந்த கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்காக தான் நான் வந்து இந்த ஹேண்ட்பேக்கே வாங்கினேன். இப்போ வந்து ஃபஸ்ட்லாம் வந்து கொஞ்சம் பெரிய பேக்காக எடுத்துகிட்டு போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். இப்போ என்னமோ என் பையன் கொஞ்சம் வளர்ந்ததுலேருந்து பெரிய பேக் வேணாம், கொஞ்சம் குட்டியாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும், கொஞ்சம் போயிட்டு ஸ்லிங் பேக் மாதிரி போட்டு போனோன்னா எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே கொஞ்சம் ஓரளவுக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். பெரிய பேக் தூக்குனா ஏதோ வாட்டர் பாட்டிலு, அது உள்ளே வந்து ஸ்நாக்ஸு அது இதுன்ட்டு எல்லாமே டம்ப் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்குது. இதுனா நம்ம வந்து லிமிட்டாக நம்ம வந்து ஒரு குட்டியோண்டு ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் நம்மளுக்கு போதும். இது வந்து ஒரு நாள் நம்ம ஃபுல்லாக வந்து எங்கேயா வெளியே போனால் கண்டிப்பாக இதை எடுத்துகிட்டு போக முடியாது. பக்கத்தில் ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் போகிறோம்னா நம்ம கண்டிப்பாக இதை எடுத்துகிட்டு போகலாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ரெண்டாவது பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு டாய்ஸ் வாங்கிட்டோம். என் பையனுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வாங்கணும்ல. அவனுக்கு இந்த ஸ்க்ரூ ட்ரைவர், அப்புறம் வந்து அந்த ட்ரில்லிங் மிஷின் அதை மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த டூல்ஸ் கிட் தான் நாங்கள் வாங்கியிருந்தோமே. அது இந்த டூல்ஸ் கிட்டில் வந்து அந்த ட்ரில்லிங் மிஷின் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உள்ளே வந்து நம்ம ஆன் பண்ணோன்னா அது வந்து ஆன் ஆகும். நார்மலாக நம்ம வந்து ஒரு ட்ரில்லிங் மிஷின் எப்படி வேலை செய்யுமோ அதே மாதிரி தான் ஸ்க்ரூ போட்டோன்னா அது வந்து உள்ளாடி போகிறது, ஸ்க்ரூ வந்து வெளியே எடுக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. அந்த மாதிரி கொடுத்ததுனால அவனுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுலேயும் வந்து ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுத்தியல் தான். இந்த சுத்தியல் அவ்வளோ ஒரு குட்டி தமா துண்டு தான் இருந்துச்சு. ஆனால் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதை வந்து நமக்கு என் பையன் வந்து ஃபஸ்ட்டு வேகமாக தூக்கி கீழே அடிச்சானா அது ரெண்டாக பொளந்து போயிடுச்சு. ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து திரும்ப வந்து அதை மாட்டி கொடுத்துட்டேன். அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்பயுமே வந்து பசங்களுக்கு நம்மளுக்கு கிடைக்காது, நம்ம பசங்களுக்கு கிடைக்கணும்னு நம்ம நினைப்போம்ல, அதை மாதிரி தான் இது வந்து ரொம்ப நாள் எனக்கு அவனுக்கு வாங்கி கொடுக்கணும்னு அப்படின்னு ஆசை. ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி நாங்கள் வாங்கியிருக்கோம் அவனோட பர்த்டேக்கு. ஆனால் வந்து அது வந்து இந்த அளவுக்கு வந்து இது கிடையாது. இதுதான் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அது வந்து ஒர்க் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இது இருந்துச்சு. அப்புறம் அவனோட பர்த்டேக்கு வந்து பர்த்டே வந்து அவனுக்கு ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு வருது. அதனால வந்து அவனுக்கு ஒரு ரெண்டு ட்ரெஸ் வாங்கியிருந்தோம். நிறையா வாங்கியிருந்தோம். ஆனால் வந்து அதெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு தான் வச்சுருக்கேன். ஏன்னா பர்த்டேக்குன்னு சொல்லிட்டு காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ட்ரெஸ் மட்டும் வாங்கியிருக்கோம். இது வந்து ஒரு ரெட் கலர் மாதிரி ஒரு டிஷர்ட், அப்புறம் வந்து ட்ரௌசர். ரேட்டும் வந்து ரொம்ப கம்மி தான். ஃபஸ்ட் ஒன் காமிச்சது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் தான். இது வந்து செகண்ட் அந்த க்ரீன் வந்து ஃபோர் செவன்ட்டி தான். ரொம்ப ரேட் அதிகமாகலாம் வாங்கலை. நம்ம வந்து வாங்கி வச்சாலும் அது வந்து வேஸ்ட்டாக தான் போகுது. ஏன்னா நம்ம போடுறது ஒரு ஆறு ஏழு வாட்டி போடுறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு தான் நம்ம அதை போடுறோம். பசங்களும் கொஞ்சம் வளர்ந்துடுறாங்களா, நம்ம வாங்கி வைக்கிறது எல்லாமே வேஸ்ட்டாக போகுது. என்ன தான் நம்ம ரேட்டுக்கு அதிகமாக அந்த பேண்ட்லாம் நம்ம வாங்கினாலும் கொஞ்ச நாள் தான் நம்மளால் போட முடியாது. அதுக்காகவே வந்து ரேட்டு கம்மியாக வாங்கினோன்னா ஒரு ரெண்டாயிரரூபாய்க்கு நம்ம வாங்கினோன்னா ஒரு அஞ்சு ட்ரெஸ்ஸாக பிரித்து நம்ம எடுத்தோன்னா அது வந்து நம்ம ரொம்ப நாள் நம்ம போடலாம். ஒரு அஞ்சு ட்ரெஸ்னால் அஞ்சு வாட்டி நம்ம வந்து வெளியே போகும்போது அந்த மாதிரி நம்ம போட்டு போனோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாட்டி இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். அப்புறம் என் பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வீட்டுக்கு போடுற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு, இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இதோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஆனால் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் மழை டைமில் மட்டும்தான் நம்ம இதை போட முடியும், வெயில் டைமில் போட முடியாது. ரொம்பவே ஹீட்டாக இருக்கும். அதனால வந்து வெயில் டைமில் வந்து நம்ம இதை யூஸ் பண்ண முடியாது. ஆனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு இனிமேல் மழை சீசன் தான் வரப்போகுது. அதனால வந்து அதை வாங்கிட்டேன். அவளுக்கு வந்து வீட்டுக்கு போடுறது ஒரு வாட்டி நம்ம ஏதாவது பக்கத்தில் எங்கேயா வெளியே போகும்போது போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதை வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து சாக்லேட் கேக்கு இதெல்லாம் தான் நம்ம வாங்கியிருக்கோம். என்னென்னா இந்த கேக் வந்து என் பையனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், என் பொண்ணுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக அவங்க வந்து ஒரு பெரிய பாக்ஸ் ஃபுல்லாகவே வாங்கியிருந்தாங்க. அப்புறமா வந்து இந்த கிண்டர் ஜாய் வந்து நம்ம வந்து கிண்டர் ஜாய் நார்மலாக வந்து அந்த பால் மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஒரு ஓவல் ஷேப்பில் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை வந்து நம்ம சாப்பிட்ருப்போம். அப்புறம் வந்து இப்போ கூட ஏதோ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வந்து ஒரு பேக்கெட்டில் நாலு அந்த கரெக்டாக வந்து எக்கோட ஷேப்லேயே வந்து கிண்டர் ஜாய் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்து பார்க்கறதுக்கு, அதனால இதையும் வாங்கியிருந்தோம். அப்புறமா வந்து வேஃபர் வந்து ஒரு ரெண்டு பேக்கெட். இது வந்து க்ரீமி வித் வெண்ணிலா ஃப்ளேவர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் தான், அதை வந்து லாஸ்ட் காமிப்பேன். அப்புறமா இது ஒரு சாக்லேட். இது இந்த பேக்கெட்டுக்குள்ளே வந்து மூணு இது ஃப்ளேவர் இருக்கும். பாதாம், முந்திரி, அப்புறம் வந்து பிஸ்தா மூணுமே இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இந்த மேங்கோ பைட் இருக்கும்ல, மேங்கோ பைட்லேயே வந்து இது வந்து மேங்கோ சாஃப்ட் ஜெல்லி அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து வாங்கிட்டு வந்த உடனே ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்து நான் வாயில் போட்டேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கூட வந்து சேம் அதே இதில் தான் லிச்சி ஃப்ளேவர். லிச்சி வந்து யார் யாருக்கு ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சாக்லேட் ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து லிச்சி ரொம்ப பிடிக்கும். ஆனால் லிச்சி எங்கே பார்த்தாலும் வாங்குவேன். லிச்சிக்கு சம்மந்தமாக எங்கேயாவது எதாவது ஃப்ளேவர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஃப்ளேவர் தான். ஐஸ்கிரீமாக இருந்தாலும் பரவாயில்ல, லிச்சியோட ஃப்ளேவரில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் வாங்கிடுவேன். அப்புறமா இந்த சிப்ஸ் பேக்கெட்டு, அது வந்து எப்பயும் நம்ம வாங்குறது நம்ம பக்கத்து கடையிலே நம்ம வாங்குறது தான். இதை வந்து நக்கெட்ஸ், இதுவும் வந்து ஓரளவுக்கு தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தோம். சாப்பிட்டு பார்த்ததுல ஓகே தான். ரொம்ப எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகேவாக இருந்துச்சு. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு வந்து சாக்லேட்னாலே ரொம்ப பிடிக்கும்ல, அதனால வந்து பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சொன்னல அந்த வேஃபரில் வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வந்து இன்னொன்று வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று வாங்கியிருந்தோம். இவ்வளோ தான் நாங்கள் வாங்கின பொருள் எல்லாமே. இது எல்லாமே நாங்கள் வாங்கியிருக்கோம். ஆனால் வந்து என் பையனோட பர்த்டே வந்து நாங்கள் நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கொஞ்சம் ரொம்பவே சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். பார்க்கலாம், நெக்ஸ்ட் ஒரு நல்ல vlogல நம்ம மீட் பண்ணலாம். பர்த்டே vlogலாம் நம்மளுக்கு கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.